சைனா கிராஸ்ன்னு சொல்லக்கூடிய அகரகர், இது 10 கிராம் பாக்கெட் நான் வாங்கியிருக்கேன். இது நல்ல தரமானதாக நம்ம தேர்ந்தெடுக்கணும். இது வந்து தண்ணியில் நனைச்சிருக்கும் போது வாசம் இல்லாமல் இருக்கணும். இதுக்கான ஒரு தனி வாசம் கிடையாது. அப்போ நீங்கள் ஒரிஜினலாக வாங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். நம்ம ஒரு 5 கிராம் அளவுக்கு இதை கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் ஊறி வரும். இதை 1 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் எந்த பதார்த்தமும் செய்யும்போது செரிமானத்துக்கு லெகுவாக இருக்கும். அதனால் இப்போ நான் வந்து 5 கிராம் மட்டும் எடுத்துக்கிறேன். அதில் பாதியை அப்படியே கட் பண்ணிக்கிறேன் குத்து மதிப்பாக. இதை நல்லா ஒரு அலச அலசி தண்ணியை கீழே ஊற்றிட்டு திரும்ப அது முங்குற அளவுக்கு ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இதுக்கு நான் 5 கிராமுக்கு 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா ஆடை இருக்கிற பாலாக எடுத்துக்கோங்க. இதுக்கு 1/2 லிட்டருக்கு 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். பால் பவுடர் நீங்கள் இருந்ததுன்னா வாங்கிக்கிங்க, இல்லைன்னா கண்டென்ஸ்டு மில்க் மெய்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அகரகரை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கும் போது அது சீக்கிரமாக அது வெந்து வரும் பாலோட. அதனால் இந்த சிஸ்டம். இப்போ நான் மில்க் மெய்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது என்கிட்ட இருக்கிறதால நீங்கள் பால் பவுடர் இருந்தாலும் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுக்கும்போது தான், ஏன்னா சீம்பால் அப்படிங்கிறது நல்ல ஃபுல் புரதம் உள்ளது, ஃபுல் பால் உள்ளது. அதனால் அந்த டேஸ்ட்டை கொண்டு வரத்துக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பால் பவுடரோ மில்க் மெய்டோ சேர்க்கணும். இப்போ நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது நல்லா வெந்து வருது. ஒரு 10 நிமிஷம் அகரகர் ஊற்றி 10 நிமிஷம் கழித்து நம்ம அந்த மில்க் மெய்டை சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் பால் பவுடரை கொஞ்சம் பாலில் கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ இது ரெண்டும் கலந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக 20 நிமிடம் நம்ம கொதிக்க வைக்கணும் சிம்மிலையே. இப்போ 20 நிமிடம் ஆயிடுச்சு. ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். நாங்கள்லாம் சிலர் எங்களோட ஆளுங்களில் இதில் மிளகு பொடி போடுவோம். அதனால் அது கொஞ்சம் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலை ஒரு நெய் தடவிய ட்ரேவில் ஊற்றிடுறோம். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆறுனோன்னே அந்த பால் ஆடாமல் இருக்கும். கொஞ்சம் கெட்டிப்படுறப்ப ஒரு பாதிக்கு மிளகுத்தூள், சும்மா ராவாக மிளகை அரைச்சி அப்படி ஒரு பாதிக்கு போட்டுக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரீசரில் ஒரு 1 மணி நேரம் வச்சு எடுக்கலாம். இது போல் நான் ஒரு பாலிதீன் கவர் நான் ரேப் பண்ணுறேன். நீங்கள் அது மேலே ஒரு தட்டு போல் உங்களோட வசதிக்கு ஏதோ ஒன்று போட்டு அதை மூடி உங்களோட ஹைட்டுக்கு தகுந்தது போல் நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப உயரமாக ஊற்றுனீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஆகும். இது பாருங்கள், 1 மணி நேரத்தில் இந்த அளவுக்கு சில்கியாக இருக்குது.
இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு திரும்பவும் ஃப்ரிட்ஜுள்ள வைக்கும்போது தான் ஒரு 2 நாளைக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். வெளியவே வச்சுருந்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்க பால் கசிஞ்சு வெளியே வரும். துண்டங்கள் அழகாக போட்டுக்கலாம். மிளகு போட்டும் நான் பாதி போட்டிருக்கேன். அது உங்கள் குடும்பத்தினருக்கு எது பிடிக்குதோ அது போல் சாப்பிட்டு பாருங்கள். ஒரிஜினல் கடம்பு சீம்பு மாதிரியே ரொம்ப அட்டகாசமான சுவையோடு இருக்கும். 1/2 லிட்டர் பாலுக்கு 10 கிராம் அகரகர், 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1.5 டேபிள் ஸ்பூன் மில்க் மெய்டு அல்லது பால் பவுடர், அவ்வளவுதான். 20 நிமிஷம் குக் பண்ணுறோம். அகரகர் பற்றின விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா இப்படியே நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். சைனா கிராஸ் அகரகர் அப்படிங்கிறது சைனாவில் கண்டுபிடிச்சது இல்லை, ஜப்பானியர் தான் இது முதல்ல கண்டுபிடிச்சது. ஒரு குக்கு அவரோட அதிகாரிக்கு இதை வந்து அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு இது நல்லா இருக்குன்னு சொல்லி அதை அப்படி பரவுனது. அப்புறம் எல்லா நாடுகள்லையுமே மலேசியாவிலேருந்து எல்லா பக்கமுமே இந்த அகரகர் உற்பத்தி பண்ணுறாங்க. நார் சத்து அதிகமாக இருக்கிறதால நல்ல செரிமானம் நல்லா ஆகும். அதுபோல் நார் சத்து அதிகமாக இருக்கிறதால நீங்கள் சுவையாக இருக்குன்னு ஜெல்லி இது போல் இந்த கடம்பு சீம்பு இது போலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிறையா சாப்பிட்டுட்டிங்கன்னா செரிமானத்துக்கு தொல்லை பண்ணும். ஏன்னா அந்த நார் வந்து கரைஞ்சி வரணும். அதனால் நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ஒரு 1.5 கிராம் அப்படிங்கிறது சரியாக இருக்கும் வளர்ந்தவங்களுக்கு. சிறு குழந்தைகளாக இருந்தால் இன்னும் கம்மியாக. இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது 5 கிராம் எடுத்திருக்கோம். அப்போ நீங்களே ஒரு கணக்கு பண்ணிக்கிங்களேன். ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு 1 கிராமுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. ஜெல்லி வடிவத்தில் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நீங்கள் வந்து ஒரு ஃப்ரூட்ஸை வச்சோ காய்களை வச்சோ உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அது வந்து அந்த கண்ணுக்கு குளிர்ச்சியாக குழந்தைகள் சாப்பிடுவாங்க. இறைச்சிக்கு மாற்றாக நல்ல புரோட்டீன் உள்ளதால் வெஜ்ஜுக்காரங்க இதை அவ்வப்போது நீங்கள் சாப்பிட்டு வரலாம். சிலருக்கு அலர்ஜினால் ஒத்துக்காது. ஸ்கின் டிசீஸ் இருக்கவங்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். மற்றவங்களுக்கு ஒரு வயிற்று வலி வயிற்றால போகுது அப்படின்னா நீங்களும் தவிர்க்கலாம்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.